நம்முடைய LAND INFORMATION நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. அந்த பாலம் தெரியுது பார்த்தீங்களா? அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டி கல்லுப்பட்டிலேருந்து ராஜபாளையம் போகக்கூடிய நான்கு வழிச்சாலை. அந்த நான்கு வழிச்சாலைக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்ரு டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு சென்ட் தார் ரோடு மோப்பில் வந்து விலைக்கு வந்திருக்கு. ஒரு சென்ட் வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாயிரரூவா விலை சொல்கிறாங்க. ஒரு சென்டினுடைய விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம். மொத்தம் வந்து பன்னிரெண்டு சென்ட் வந்து விலைக்கு வந்திருக்கு. அளந்து வந்து கல் போட்டுருக்காங்க. இந்த வெள்ளைக்கல் இருக்குது பார்த்தீங்களா, இதான் அளவு கல். மொத்தம் வந்து பன்னெண்டு சென்ட். இந்த இடம் வந்து பன்னெண்டு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு தார் ரோடு மோப்பிலேயே. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா டி கல்லுப்பட்டி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டரில் வந்து நம்ம டி கல்லுப்பட்டி வந்து போக முடியும். இந்த இடத்த வந்து வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்மளுடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தம் வந்து பன்னிரெண்டு சென்ட், ஒரு சென்ட் வந்து அறுபத்தஞ்சாயிரரூவா. டி கல்லுப்பட்டிக்கு மிக அருகில், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மதுரை நம்ம கொல்லம் அந்த நான்கு வழிச்சாலைக்கு ஒரு நூறு மீட்ரு டிஸ்டன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து ஒரு அருமையான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் நண்பர்களே. இதை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.